இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
அதிமுகவுடன் கூட்டணிக்காக பாஜகவின் கதவுகள் திறந்தே இருக்கின்றன. அமித்ஷா திடீர் அழைப்பால் பரபரப்பு. லோக்சபா தேர்தலில் அண்ணா திமுகவுடனான கூட்டணிக்காக பாஜகவின் கதவுகள் திறந்தே இருக்கின்றன என மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லோக்சபா தேர்தல் தொடர்பாக தினத்தந்தி நாளிதழுக்கு அமித்ஷா சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். அதில் தமிழ்நாடு தொடர்பாக அவர், அனைத்து கட்சிகளுமே கூட்டணிக்காகத்தான் பாஜகவின் கதவுகள் திறந்தே இருக்கின்றன. அதிமுக கூட்டணி தொடர்பாகவும் தொடர்ந்து ஆலோசித்து வருகிறோம். நாட்டில் யாரும் கட்சியை தொடங்கலாம், எந்த கட்சியிலும் சேரலாம். அதே நேரத்தில் யாருக்கு வாக்குகள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள்தான் முடிவு செய்வார்கள். தமிழ்நாட்டில் ரயில் நிலையங்களில் ஏற்கனவே தமிழில் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. தமிழ் வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் மோடி தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். நீதிமன்ற தீர்ப்புகள் மாநில மொழிகளில் கிடைக்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேற்கொண்ட முயற்சிக்கு நல்ல முயற்சியாகும். பாஜகவின் தேர்தல் அறிக்கை இன்னமும் தயாராகவில்லை. நாட்டில் தமிழ்நாடும் மிக முக்கியமான மாநிலம். தமிழ்நாட்டுக்கான நிறைய திட்டங்கள் பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும். இவ்வாறு மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி விவகாரம். தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி காலத்தில் பாஜகவின் மிக நெருங்கிய கூட்டணி கட்சியாக இருந்து வந்தது. மத்திய அரசின் சிஏஏ உள்ளிட்ட பல்வேறு சர்ச்சைக்குரிய விஷயங்களில் அதிமுக பாஜகவை முழுமையாக ஆதரித்தது. தமிழ்நாட்டு சட்டசபை தேர்தலுக்கு பிறகே அதிமுக பாஜக உறவில் விரிசல் ஏற்பட தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையில்தான் கூட்டணி. பாஜகவின் அண்ணாமலைதான் முதல்வர் வேட்பாளர் என்ற பேச்சுக்கள் அதிமுகவினரை கொந்தளிக்க வைத்துள்ளது. அத்துடன் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அண்ணா திமுகவின் தலைவர்களான பேரறிஞர் அண்ணா, ஜெயலலிதா குறித்து முன்வைத்த விமர்சனங்களும் அதிமுகவினரை கொதிப்படைய வைத்தது. இதனால் பாஜகவுடனான கூட்டணியை முறித்துக் கொள்வதாக அதிமுக அறிவித்தது. இருந்தபோதும் இந்த கூட்டணி முறிவு நாடகம் என திமுக கூட்டணி விமர்சித்து வருகிறது. அதிமுகவோ தொடர்ந்து பாஜகவை விமர்சித்துக் கொண்டு வருகிறது. பாஜக இதுவரை அதிமுகவை தமது அணிக்கு வர ஒரு பக்கம் முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.